அடுத்த ஒரு சோதரங்க மிகவும் எளிமையான இஸ்லாமிய திருமணம் பற்றி எனக்கு சில கேள்விகள் உள்ளது பெண்ணுக்கு தனது பெட்ரோல் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்று ஏதாவது வரையறை உண்டா திருமண திருமண செலவு மண்டபம் வாடகை திருமண சாப்பாடு பெண் வீட்டார் செய்வது வரலட்சணை ஒரு அங்கம் ஆகாதா பெண் வழி திருமண செலவு ஏதாவது அதிசீவிக்கிறதா ஒவ்வொரு நான் ஒரு கேள்வி நிறைகிறேன் ஒரு வச்சு வச்சுருக்கிறேன் முதல்ல எளிமையான திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய பெட்ரோல் இவ்வளவு தான் கொடுக்கணும் வரையறை எதுவுமே கிடையாது அந்த பெண் வசதியான குடும்பத்தில் வாழ்ந்த அந்த பெண்ணுக்கு வசதியான வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன மனமாக தாங்கள் என்று கேட்டு விடுவார்கள் இவங்க தாங்க வாயால கேட்டாலோ அல்ல தரணும்னு மனசால நினைச்சாலோ அல்ல தராட்டா அதை ஒரு குற்றமாக குறையாகவோ சொல்லி காட்டுவதோ அது நிச்சயமா வரதட்சணை என்று ஹராமலே சேர்ந்துடும் ஏன்னா நீங்க வந்து நல்ல பெரிய பெரிய தாடி வச்சு பெரிய பெரிய தொப்பி போட்ட பெரிய பெரிய இபாதத்தான இங்க இருந்து வாயில இருந்து காது கிளிய அஹ் இஸ்லாத்த பத்தி புராண பத்தி அதை பேசுறவங்களா அவங்க வீட்டு கல்யாணம் வரும்போது எல்லாத்தையும் பறந்துட்டு அது அது உங்க புள்ள தங்கும் போது அதுக்கு ரூமுக்கு ஒரு ஏசி பண்ணி கொடுத்துருக்கேன் அப்புறம் அந்த பெட்ரூம் கொஞ்சம் இன்டீரியர் டெக்கரேஷன் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்புறம் அந்த புள்ள உங்க புள்ள படுக்கும் போது அதுக்கு இங்க பல பெட் பழைய பெட் ஆயிடுச்சு அதுக்கு உங்களுக்கு தெரியாது இல்ல எப்படி பண்ணுமோ பார்த்து பண்ணிக்க அப்புறம் உங்க வீட்டுல வசதியா வாழ்ந்த புள்ள புருஷனோட பின்னாடி பைக்ல உட்கார்ந்து போனா நல்லா இருக்கும் மழை பெய்யும் வெயில் அடிக்கும் அதனால உங்க பிள்ளை மேல மழை தெரியும் உண்டலாமா அதனால ஒரு காரு அது நாங்க சொல்ல வேண்டியது இல்ல அது நீங்க தெரியும் நீங்க கார் வாங்கும்போது சாதாரண அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கார் வாங்க மாட்டீங்க நல்ல முப்பது நாற்பது லட்சம் கார் தான் வாங்குவீங்க அப்புறம் சாப்பாடு இப்படி கேட்பதை விட ஒரு கிட்ட கேவலமான பிச்சை இது கிடையாது கிட்ட கேவலமான பிச்சை இது அப்போ இன்னைக்கு திரு எளிமையான திருமணம் என்பது இஸ்லாம் வீண் வரையும் அதுல கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது வீண் வரையும் அதுக்கு அளவு என்ன சாப்பிடறது குடிக்கிறது மீன் நிறைய உதாரணமா ஒரு பந்தி போய் உட்காடுறோம் ஒரே ஒரு பிரியாணி வச்சாங்க கொஞ்சம் பிரியாணி வச்சாங்க அதுல கறி கொஞ்சோண்டு கொஞ்சோண்டுதான் இருந்துச்சு ஒரு சட்னி வச்சாங்க இதுவும் விருதுதான் தான் அந்த பிரியாணியில கறி நிறைய போட்டு ரெண்டு மூணு வகையான சட்னி வச்சாங்க இதுவும் விருதுதான் தான் அந்த பிரியாணியோட சேர்த்து அதுல மட்டனும் போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாங்க இதுவும் விருதுதான் தான் சிக்ஸ்டி பைவோட சேர்த்து ஒரு சிக்கன் ஃபால் ஒண்ணு வச்சாங்க அதுல ஒரு தயிர் சட்னி ஒரு கத்திரிக்காய் சட்னி வச்சாங்க அதோட சேர்த்து ஒரு ஐஸ்கிரீம் வச்சாங்க ஒரு ஸ்வீட் வச்சாங்க அதோட சேர்த்து ஒரு வித்திரப்பா கொடுத்தாங்க வாட்டர் பாட்டில் தண்ணி மினல் வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க இதுவும் இருக்குதான் இது எது ஆடம்பரம் முதல்ல வெறும் சோறு போட்டு சாம்பார் வைக்கிறது ஆடம்பரமா அல்ல பிரியாணி போட்டு ஒரு துட்டு கறி வைக்கிறது ஆடம்பரமா அல்லது கடைசியா சின்ன அது ஆடம்பரமா எது ஆடம்பரம் எதுவுமே ஆடம்பரம் இல்லை இதுவரை இப்போ எட்டு பத்து வகையான ஐட்டம் வச்சிருக்குது பிரியாணியில கறி நிறைய போட்டிருக்காரு தயிர் சட்னி கத்திரிக்காய் சட்னி ஸ்வீட்டு ஐஸ்கிரீம் சிக்கன் சிக்கன் வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சிருக்காரு ஆனா இது எதிரே ஒரு பருக்கை கூட வீணாகவில்லை என்றால் இது எதுவுமே ஆடம்பரம் இல்லை ஆடம்பரம் இல்ல ஆஹ் வெறும் சாம்பார் சாதம் தான் ரெண்டு வயசு சாப்பிட்டா அப்படியே போட்டு போறாங்க இது ஆடம்பரம் ஆஹ் ஆடம்பரத்துக்கு அளவுகள் என்றால் வீண் விரயம் தேவையில்லாமல் வீண் விலையமாக தான் ஆடம்பரத்துக்கு வரையறை மண்டபத்தை சிறியிலிட்டாலும் பண்றாங்க

மாப்பிள்ளைக்கு மாலக்கொண்ட கிருஷ்ணன் இருக்கு எவ்வளவு பெரிய ஆகும் இது ஏன்னா வீடியோல வந்து அந்த மேக்ரோ வந்து ரொம்ப அழகா இருக்கணுமா சுப வீடியோவே ஒரு இஸ்ரா வீண் விரையும் அந்த இஸ்லாபிக்கு இன்னொரு ஸ்ராப் இன்னொரு வீன்வரையும் ஆஹ் வரையறை என்பது அதாவது மீன் விரை வரையறை தேவையான அளவுக்கு ஆஹ் மாப்பிள்ளை உட்கார்ந்து இருக்காரு இன்னும் மாப்பிள்ளை ஆளுகா உட்கார்ந்து இருக்காங்க அந்த ஸ்டேஜ்ல மாப்பிளைக்கும் மத்தவங்க ஏர் கூலர் பத்து ஏர் குலர் வந்து வைக்கிறாங்க இது தேவை வெய்கரமா இருந்தது ஒரு பத்து ஏர்கூலரை வச்சு கொஞ்சம் குருகுன்னு வைக்கலாம் இது இஸ்லாம் வீண் விரையமில்ல மாப்பிள்ளை மக்கள் உட்கார ஸ்டேஜில் நல்ல சேர் போட்டுருக்காங்க இது வீண் இல்ல நல்ல மாப்பிள்ள அழகான கோடி சூட் போட்டிருக்காரு இது வீண் இல்ல அது தேவைக்காக எவ்வளவு செலவு செய்தாலும் அது வீண் நிறையம் அது மார்க்கத்துக்கு உட்பட்ட செலவாக இருக்கும் பட்சத்தில் தேவை இல்லாமல் ஒரு பைசா செலவு செய்தாலும் அது வீண் நிறையம் தான் மேலே அழகான பண்றது என்ன தேவை மேலே அழகான பண்றது என்ன தேவை ஆகவே வீண் நிறையத்திற்கு அளவுகள் தேவையில்லாமல் ஒரு பைசா செலவு செய்தாலும் அது வீண் தான் அதே அந்த அடிப்படையில பெண்ணுக்கு ஒரு பெற்றோர் இவ்வளவுதான் செலவு செய்யணும் இல்ல அவங்களுக்கு சக்திக்கு உட்பட்டவர் செலவு செய்யலாம் ஆனால் அது தேவையில்லாத செலவாக இருக்கக்கூடாது அடுத்த மண்டப செலவு சாப்பாடு செலவு இதெல்லாம் பெண் வீட்டாளர் கேட்கறது இது பக்கா வரதட்சனை செலவு பேர் வரதே என்ன அவர் காசு கேட்கறது மட்டும் வரதட்சனை நகை அது எங்களுக்கு தெரியாதா அவங்க மூத்த பொண்ணுக்கு இரநூறு பொண்ணு போட்டதா கேள்விப்பட்டோம் இளைய பொண்ணு பொண்ணு கம்மியாக போட்டோம் புரியுங்க எவ்வளவு கீழ்த்தரமான பிச்சை இது அல்லது எங்க வீட்டுக்கு நாலு மருமக வந்திருக்குதுங்க எல்லாமே நூத்தி ஐம்பது இருநூறு போட்டு போட்டுருந்துச்சுங்க அதே மாதிரி உங்க பொண்ணு வந்தாலும் எங்க அந்த அந்த மருமக்கு மதத்துல கௌரவமா இருக்கும் உங்க பொண்ணு அதெல்லாம் கம்மியா போனா மத்தவங்க மத்தியில கேவலமா இருக்குமா இல்லையா அப்ப இவங்களுக்கு கௌரவம் நினைக்கிறாங்கன்னா அந்த கழுத்துல மாட்ட நகையில தான் கௌரவம்னு நினைச்சிட்டு இருக்காங்க கௌரவம் என்பது கண்ணியம் என்பது ஒரு பெண்ணுடைய நகைகள் அல்ல அந்த பெண்ணை ஒழுக்கத்திலும் விவாதத்திலும் மார்க்கப்பட்டிலும் தக்குவாயிலும் மற்றவர்கள் உதவிகளிலும் ஒத்தாசியர்களும் குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பதென்றால் ஒரு பெண்ணுடைய கௌரவம் இருக்க தவிர அவர் கொண்டு ஒரு நகையிலோ சீர் சீரட்ல பணத்தையோ கௌரவம் இல்ல அப்படிங்கறத ஆணை பெற்றோர்கள் விளங்க வேண்டும் அதனால அப்படி கேட்டு வாங்குறது சாப்பாடு செலவா இருந்தாலும் சரி திருமண செலவா இருந்தாலும் சரி நகையா இருந்தாலும் சரி எல்லாமே வரதட்சனதான் இது எல்லாமே ஹராம் அடுத்து கேட்ட ஒரு வசதி படைத்தால் வசதி கேட்ப ஆட்களை அழைப்பது ஆனபுரமாக ஏழை தனது தகுதியை விட அதிகம் செலவு செய்த ஆட்களை அழைத்தால் ஆடமரம் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் அதற்காக பணக்காரர்கள் உண்மாதிரியா இருக்க வேண்டுமா நல்ல கேள்விங்க அதான் நல்லா புரிஞ்சுங்க திருமணம் என்பதை நம்ம என்ன எல்லாத்தையும் அழைச்சி அதை வந்து ஒரு பெரிய கிராண்டா ஒரு பெரிய மண்டபத்தில் வச்சு பெரிய அப்படியே ஒரு ஹால்ல வச்சு அல்லது ஒரு ஓபன் ஏரியால வச்சு பெரிய மைதானத்துல வச்சு அப்படியே பஃபே சிஸ்டம் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாத்தையும் டான்ஸ் ஆட விட்டு நல்ல கூத்து கும்பான அடிச்சு அப்படியே பஃபே சிஸ்டத்துல அப்படியே எல்லா கை சாப்பிட்டு இங்க நடந்து அங்க பேசிக்கிட்டு இங்க சாப்பிட்டு நடந்து பேசிட்டு எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான வெஸ்டர்ன் கல்ச்சர் இது மேற்கத்தி கலாச்சாரம் பணக்காரங்க போல இதெல்லாம் செய்யறாங்க இன்னைக்கு அவனை பண தீவிர காட்டுறதுக்காக வேண்டி அதற்கு அப்துல் ரஹ்மான் இப்படி அவர் பிரதியாவுத்தரான அவர்களோட பெரிய பணக்கார யாருங்க இருக்க முடியும் அப்துல் ரஹ்மான் இப்படி அவர் பிரதியாவுத்தரானோ அதாவது மின்ட்டு மின்ட்டு தங்க தங்க பேக்டி தங்க சாலை தங்க ஃபேக்டரி வச்சிருந்தாங்க வரலாறுல வருது அவங்க தங்க பேக்டியில தங்கத்தை அறுப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆட்கள் தங்கத்தை அறுத்து அறுத்து அவருடைய கைகள் காய்ச்சுக்கிட்டே போயிருக்குமா அப்ப அவங்க கோடி சொல்ல பார்த்து

நீங்க நினைக்கிறோம் ஒரு பணக்காரரு ஒரு பெரிய கிராண்டா ஒரு பெரிய மண்டபத்தை எடுத்து அது பெரிய மைதானத்தை எடுத்து அங்க வந்து நல்ல சீரியலை போட்டு டெக்ரேஷன் பண்ணி நல்ல பெரிய பெரிய சி எம்யையும் பிஎம்ஐயும் மினிஸ்டர் சிங் எம்எல்யும் கூப்பிட்டு ஒரு திருமணம் முடிய தவறா அந்த பணக்காரன் மன்னங்காட்டி பணக்காரன் அப்துரஹமானீன் அவுப்பரதே அத்தனை விட்டா பெரிய பணக்காரன் ஆகிட்டாரு இல்ல வரக்கூடிய அந்த விஐபி சி எம் பிஎம் ஓ கண்மி நாயன் சல்ல லாலசம் அவர்களையோட பெரிய விஐபி ஆட்டாங்க அந்த ரஹ்மான கண்மணி நாயன் சல்லல்லா உயிரோடு இருக்கிறாங்க ஊர்ல இருக்கிறாங்க அவங்கள்ட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல கல்யாணம் ஆகும் சொல்லி மரம் பஜர்ல பார்த்து கேட்கறாங்க யார சொல்லல பசுல பார்த்து கேட்கறா அந்த ரமணி என்ன ஒரு மாதிரி அந்த புது மாப்பிள்ளைக்குள்ள தேஜஸ்வரம் இருக்கிறீங்களே என்ன கரெக்டா எனக்கு அந்த கல்யாணம் ஆயிடுச்சு நம்மளா என்ன பண்ண ராசமா போன நல்லா இருப்பியா உருப்பிடாம போக நீ விளந்தாம போக கெதுகிட்டு போவ நீ எனக்கு எட்டு வார்த்தை எல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டியா விளந்துவியா உனக்கு உன் பொண்டாட்டி உனக்கு விலங்காம போவ நீ விளங்காம போ என்னென்ன பொதுவா என்ன கொடுப்போம்

பெரிய பெரிய பணக்காரன் வீடு கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுலயோ பெரிய பெரிய எம்எல்ஏக்களை கூப்பிடுறதுல பிரயோஜனம் இல்ல இவர் வட்டி கடன் வாங்கி பெரிய கிராண்ட நடத்தி எம்எல்ஏக்களையும் எம்எல்ஏ எம்பிக்களை கூப்பிட்டு பெரிய கௌரவமான கல்யாணத்தை நடத்தி போடுவாரு அடுத்த வருஷம் போட்டி ஆயிடுவாரு சாப்பிடுறதுக்கு வழி இருக்காது அந்த எம்எல்ஏவோ அந்த எம்பியோ அந்த பணக்காரர்களோ சொந்தக்காரர்களோ பந்தக்காரலோ யாரும் ஏன் கேட்க மாட்டார்கள் இவரை தூட்டத்தான் செய்வார்கள் பா போன வருஷம் என்ன கிராண்ட கல்யாணம்னா நீங்க வந்து சோதனை பிச்சரிச்சிருக்கலாம் எவ்வளவு கொடுத்துவார்கள் இந்த கௌரவம் தேவையா ஆகவே திருமண விஷயத்திலே செல்வந்தர்கள் மற்றவர்களுக்கு முன் மாதிரியாதான் இருக்க வேண்டும் உங்க வீட்டு கல்யாணத்தை எளிமையா பிடிங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அங்க ஒருத்தர் பெரிய செல்வந்தர் அவங்க வீட்டு கல்யாணத்தை எப்படி முடிச்சாரு பெருனாள் அன்னைக்கு மல்லையாசூல் வச்சு முடிச்சாரு பெருனாள் அன்னைக்கு ஊர் முஸ்லீம்கள் என்னது தெரியும் திருநாளி வரா முஸ்லீம் யாரோ மல்லையா வரோம் புசிய அவரும் சொன்னாரு பெருநாள் அன்னைக்கு மானு கல்யாணம் பள்ளியாசல வச்சு பள்ளியாசல வச்சு எளிமையும் அழகா பெருநாள் கல்யாணம் முடிச்சாரு எல்லாத்துக்கும் சம்சந்த நீ பேச்சு கொடுத்தாங்க மறுநாள் பெருநாள் முடிஞ்ச மறுநாளே கணவன் மாதிரி ரெண்டு பேரும் அணிமுறை அடிப்பிட்டாரு எங்க உங்களாவுக்கு மக்காவுக்கு இது அழகான கல்யாணம் ஆகவே செல்வந்தர்கள் இந்த மாதிரி நல்ல நடைமுறை மூலமாக மற்றவர்கள் முன்னுதாரமா இருக்கணும் நல்லா புரிஞ்சுங்க ஏழைகள் ஆடம்பரம் சீக்கிரா இருந்தால் அந்த ஹராம் அந்த ஹராமுக்கு காரணமா இருப்பது செல்வந்தர்களுடைய ஆடம்பரம் தான் இவர்களை பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆசை நம்மளும் செய்யலாமே அப்படின்னு ஆகவே திருமணம் என்பது எளிமையாக நடக்க வேண்டும் அதுதான் அல்லாவுடைய கட்டளை